இன்றைக்கி வந்து பிறந்த நாள் கொண்டாடுறவங்க, கல்யாண நாள் கொண்டாடுறவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஐர மீன், குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மீன் ஐர மீன். அப்புறம் இது தேங்காய் பாறை, இது வந்து சங்கரா மீன். இதை வந்து வறுத்துட்டு இது வந்து குழம்பு வைக்கிறதா என்ன வறுக்கிறதான்னு தெரியல, முடிவு பண்ணி தான் செய்யணும். இது வறுத்தா நல்லா இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். அப்புறம் வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு நாலு முட்டை, எங்கள் நாலு பேருக்கு ஒரு நாலு முட்டை. இதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். சாதம் அடிச்சுட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல் செய்கிறதா இல்லை வேறு எதாவது செய்கிறதான்னு யோசித்து சொல்லுவோம். திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் வாங்கிட்டு வந்தாலும் வருவார், என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன், பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் அடுப்பில் வந்து முட்டை வேக போட்டாச்சுங்க. இங்கே வந்து எங்கள் பெரிய பொண்ணு மீன் கழுவிட்டு இருக்காங்க. மீன் கழுவுறதெல்லாம் அவங்களோட டியூட்டி தான். நமக்கு கறி மீன் எல்லாம் கழுவ தெரியாது, அவங்க தான் கழுவுவாங்க. இப்போ வந்து அவர் சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாருங்க. அதனால இப்போ மீன் வந்து வறுக்க தான் போகிறோம். அதுக்கு மசாலா போட போகிறோம். பாருங்கள், இது வந்து நம்ம வீட்லேயே அரைக்கிற மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இப்போ வந்து உப்பு. உப்பு பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். நான் வந்து வேறு எதுவுமே போட மாட்டோம் நாங்கள். இது எங்கள் அம்மா ஸ்டைல் இதுதான், வேறு எதுவும் போட மாட்டாங்க. இப்போ மீனை வந்து உப்பு போதுமான்னு பார்த்துடலாம். போதும். இப்போ மீனை வந்து இதில் போட்டு இது நல்லா எங்கேயும் சோறு அளவுக்கு மசாலா தடவி தடவி அதிலே வச்சுருவோம். நல்லா கையில் வந்து முள்ளெல்லாம் குத்திக்காமல் இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக அதில் செய்யலாம். வீட்டிலேருந்து இப்போ அம்மா அரைக்கிற மிளகாத்தூள் கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்துட்டு நல்லா அந்த மசாலா வந்து இதில் தடவி விட்டுறணும். இது ஒரு மாதிரி பிளேட்டில் அப்படியே இது மாதிரி வச்சுருங்க. இந்த ஒரு மீன் மட்டும் என்ன மீனுன்னு தெரியல, வித்தியாசமாக வந்திருக்கு. எடை கம்மியாக இருக்குன்னு போட்டார் போல இருக்குது. இது வந்து சங்கரா மீன், இது தேங்காய் பாறை மீன். இப்போ வந்து இதே இதில் இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துட்ருவோம். இப்போ நம்ம வந்து அந்த பெரிய மீனை மசாலா போட்டு வச்சாச்சு. இப்போ சின்ன மீனுக்கு வந்து கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக தான், ஒரு அரை ஸ்பூன் தான். லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். இது வந்து சிக்கன் வாங்கிட்டு வராருன்னு இருக்காரு, அதுக்கு பிரியாணிக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோ தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுக்காக சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் செய்ய போகிறேன். இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறேன். இந்த முட்டை ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அவிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம அந்த மீன் வச்சு குட்டி மீனை போட்டு நான் பார்க்க ஐர மீன் வேறு, இது அதோட சேர்ந்ததுன்னு சொல்கிறாரு அவர் மீன்காரரு. நான் பார்க்கும்போதே நல்லாயிருக்கும், குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. முள்ளுலாம் இருக்காது போல், அப்படியே சாப்பிட்றலாம் போல். இந்த ரெண்டு கிண்ணமும் தாங்க நான்வெஜ் செய்கிறதுக்காகவே வச்சுக்குவேன். அதாவது மீன் கழுவுறதுக்கு, கறி கழுவுறது ரெண்டு கிண்ணம் தான். சமைக்க சமைக்கிறதுக்கு எல்லா பாத்திரமும் யூஸ் பண்ணிக்குவேன், கழுவுறதுக்கு மட்டும் இது ரெண்டும் பொரிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் இந்த மீன். நாங்கள் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதே இல்லை.
ரெண்டும் கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். பிரியாணி செஞ்சுட்டு அப்புறமா வந்து வறுத்துக்கலாம் இதை. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம். இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கோம்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒரே ஒரு பீஸு போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு இப்போ இது வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு வரும்னு நினைக்கிறேன். இது வந்து அரை கிலோ பிரியாணிக்கு அரிசி அரை கிலோ, கறி அரை கிலோ சிக்கன் பிரியாணிக்கு. இப்போ நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். என் பெரிய பொண்ணு தான் இன்றைக்கி பிரியாணி செய்யுது, சிக்கன் பிரியாணி செய்யுது. இந்த இங்கே பின்னாடி எங்கள் வீட்டுக்காரர் வந்து கறி கறி கழுவிட்டுருக்காரு. இப்போ வந்து அதில் என்னென்னம்மா போட்டிருக்க?
பட்டை, கிராம்பு,
பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டிருக்கா. வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம். நான் இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். நான் வந்து இந்த பக்கம் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து நான் பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ண போகிறேங்க. இப்போ இது தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். இது நான் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்களா. இப்போ சட்டி சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இதோ கொஞ்சமாக கடுகு. சிலர் கடுகு போட்டு தாளிக்க மாட்டாங்க, பெருஞ்சீரகம் மட்டும் தான் போட்டு தாளிப்பாங்க. ஆனால் நான் கடுகு போட்டு தாளிச்சா தான் எங்களுக்கு பிடிக்கும். நான்வெஜ்லேயே இருந்தாலும் கடுகு போட்டு தாளிக்கணும் எங்களுக்கு, அப்போ தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன் நான். பாருங்கள், வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம் பாருங்கள், அது வரமிளகாய் போட்டோன்னே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படி வதக்கிட்டு உடனே வெங்காயம் போட்டு விட்ருங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுருணும். அடுத்து வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினோடனே மூணு மூணே மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். சொல்லலாமா? முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோன்னு சொல்லி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஒரே ஒரு தக்காளி கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் தக்காளி வதங்க மட்டும் உப்பு. தக்காளி சேர்க்க கூட அவசியம் இல்லை. ஆனால் இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கோம். இல்லைன்னா இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சேர்க்கணுன்னே அவசியம் இல்லை. இப்போ வந்து பாருங்கள், கொத்தமல்லி தழை இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. போட்டு சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி போட்டோடனே சிக்கன் போட்டாச்சுங்க. பிரியாணிக்கு எல்லாத்தையும் போட்டுருவா சாப்பாட்டுக்கு சேர்த்து.
ஆ, எல்லாத்தையும் சேர்த்து போடுங்க.
இதோ அது வந்து கறிக்கு சாப்பாட்டுக்கு போட்டேன்.
ம், கம்மியாக்கிடுங்க. ம் ம்.
இப்போ நான் கொஞ்சம் போட்டிருக்கேன், பத்தலைன்னா அப்புறம் சேர்த்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ பாருங்கள், இதில் பிரியாணியில் வந்து இப்போ பிரியாணி மசாலா போட்டோம். அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் இது.
சின்ன மீன், பெரிய மீன்.
மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கோம்.
ம்.
இதோ இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து தயிர் ஊற்றிருக்கோங்க.
ம்.
ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கோம். இப்போ கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்றா. மிளகாயில் இந்த விதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டேன் நான், எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கேன் நான். வந்து கிள்ளி போட்டிருக்கோம். அதனால் வந்து ஒரே ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன் இது நான்.
வலிக்காதா கிள்ளி போட்டா?
ஆ எதுக்கு மிளகாக்கா?
கிள்ளி போட்டா வலிக்காதா? மிளகாக்குதான். ஆ,
ஐயோ என் கண்ணை வேற உறுத்துதே. இவ அடித்த காமெடியில் கண்ணுக்குள்ள என்னமோ வந்து மீன் பொரிக்கிறாரு. இந்த பக்கம் எங்கள் பெரிய பொண்ணு பிரியாணி, நான் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கனு, மீன் பொரிக்கிறார் எங்கள் வீட்டுக்காரரு. எங்கள் சின்னம்மா வந்து வீடியோ எடுக்கிறாங்க.
போதும்பா போதும்பா.
அப்படின்னு சொல்லு. வண்ணத்து வண்ணத்துக்காரன் சொல்லுவானே. என்ன முட்டை?
முட்டை வந்துடுச்சு.
பாதி முட்டை அதான் துண்ணுட்டே வந்து கேட்பானா வாங்க.
அந்த பேர் தம்பி பேர் சத்யராஜ்.
வண்ணத்து வண்ணத்துக்காரன் சொல்லுவானே. என்ன முட்டை?
முட்டை வந்துடுச்சு.
பாதி முட்டை அதான் துண்ணுட்டே வந்து கேட்பானா வாங்க.
அந்த பேர் தம்பி பேர் சத்யராஜ்.
என்னது?
அந்த தம்பி இந்த நம்ம ரோட்டு சேனல் இருக்குல்ல,
எங்க ஊருக்காரர் தான் அவரு.
ஆமாம், அரியலூர்காரர் தான் அந்த தம்பி. அவர் இப்போ லேட்டஸ்ட்டாக அடிக்ட் ஆகிருக்க சேனல் வந்து அதான் எங்கள் வீட்டுக்காரர் அதிகமாக பார்க்குறது. இதோ மீன் பொரிச்சாச்சு போடுமா. இதோ இப்போ அரிசி போட போகிறோம். எல்லாரும் சேர்ந்து சமைச்சிட்டு இருக்கோம்.
இந்த பிரியாணிக்கு இந்த பக்கம் அரிசி போட்டாச்சு.
இப்படி நம்ம பாத்திரத்தை கழுவி விட்டுரு. அப்படியே எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிரு.
கல்கி அபி சிக்கன் மசாலா இல்லையோ?
இது என்ன கதையா இருக்கு?
கழுவிட்டு கழுவிட்டு அதான் எல்லாம்
எனக்கே உடம்பு சரியில்லை, தொண்டெல்லாம் வலிக்குது.
பாத்திரம் கழுவுறதும் தொண்டை கழுவுறது என்ன இருக்குது?
ஆ, முடியல என்னால.
பார்த்து துணி மொதல் துணி போட்டேன்.
பாருங்க guys.
கொஞ்சம் உப்பு போடலாமா?
முட்டை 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 முட்டை.
போடலாம். ம், உப்பு கொஞ்சம் லைட்டாக போடுமா. ஒரு நிமிஷம். போதுமா? போதும்.
எனக்கு மூக்கு அரிக்குது.
ஓகே, வா, அந்த கரண்டியால் தோண்டி விடுங்க வா.
நல்லா சூடாக இருக்கு மீன் பொரிக்கிற கரண்டி வா.
மூக்கு அரிக்குதுன்னு சொன்னது ஒரு குத்தமா?
இடுப்பு
ஏய், பொரிச்ச மீனை ஒன்று எடு, டேஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
நல்ல மயிரை கொஞ்சம் நவுருங்க மேடம்.
அவ்வளோதான். வெங்காயம் அரி கல்கி. இதுக்கு தயிர் பச்சடிக்கு,
தொண்டெல்லாம் வலிக்குதுமா எனக்கு. அம்மா நீ வாழை வச்சுட்டே இருக்க.
தயிர் பச்சடிக்கு வெங்காயம் அரி.
ஏன் இப்படி பண்ணிட்டே இருக்க?
வந்து இது ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து தண்ணி லைட்டாக ஊற்றி அரைச்சி அந்த பால் தேங்காய் பால் ஊற்றணும் இதில். ஆக்சுவலாக இது எப்படி பண்ணுவாங்கன்னா, தேங்காயை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இதில் போட்டு பண்ணுவாங்க. அது மாதிரி போட்டால் எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அதனால தேங்காய் பால் ஊற்றி பண்ண போகிறேன் நான். அந்த தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க. அப்படியே வந்து ஹீட் பண்ண அவ்வளோதான். கல் அப்படியே நிற்க வச்சுருக்கீங்க. நான் ஒரு இந்த பக்கம் வா.
மீன்னாலே எங்கள் ஆயா செஞ்சாதான் எங்கள் கைஸ் எனக்கு பிடிக்கும்.
ம்,
எங்கள் ஆயா தான் மொறு மொறுன்னு செய்வாங்க. எங்கள் அம்மாவுக்கு மீனே செய்ய தெரியாது.
ஆமாம், அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ,
எங்கள் அம்மா செய்கிற மீன் குழம்பும் எங்கள் அம்மா செய்கிற மீன் வறுவலுக்கும் அப்படி ஒரு டேஸ்ட். எனக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, என் பசங்களுக்கு, என் தங்கச்சிக்கு, எங்கள் எங்கள் தேலூர் தங்கச்சி வீட்டுக்காருக்கு, தேலூர் அப்பாவுக்கு
தங்கச்சி வீட்டுக்காரரே. எங்கள் சின்னாயா மட்டும் நான்வெஜ் கிடையாது.
கிடையாது. தண்ணியும் ஒரே அளவாக வந்துருச்சு.
மேலே ஊத்துறடி.
இப்போ தம் போட போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சாச்சு. ஒரு பிளேட் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு
அந்த இது எடு, வெயிட்டு.
அந்த கல் அடுப்பில் வச்சு மேலே வச்சாச்சு, சாதத்து மேலே. கேப்பில் இல்லைம்மா?
ஆ இல்லை.
ம், இப்போ எத்தனை நிமிஷம் இருக்குமா?
பதினஞ்சு நிமிஷம்.
பதினஞ்சு நிமிஷமா? ஓகே, சாப்பாடு ரெடி ஆகிடும்.
அதுக்குள்ள அப்படியே கண்ணு எரியுதே. அரி இன்னொரு வெங்காயம்.
நான் மீன் சாப்பிட போகிறேன்.
ஐயோ, சும்மா ஒரு வெங்காயம் அரிஞ்சா கண்ணு எரியாம அப்புறம் என்ன தெரியுமா?
அதுக்கா தாங்க கண்ணில் தலையில் என்ன?
பேசுறா பெருசா. அத்தா, அதுக்கு அவ சொன்னதே பரவாயில்ல. ஆள் விடு. வெங்காயம் போதுமா பாரதி?
ம், போதும்.
கிலோ அது.
நூறுரூபா.
கிலோ நூறுரூவா இல்லாத்தா?
சரி, அரை கிலோ நூறுரூபா.
அரை கிலோ நூறு. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அங்கே பச்சடி போடுறதுக்கு இதோ வெங்காயம் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். கரண்ட் போயிடுச்சு, ஃப்ளாஷ் போட்டிருக்கேன். தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு கையாலே பிசைஞ்சு விட்ருவோம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீர் ஏன் இன்வெர்டர் ஆன் ஆகலை, என்ன காரணம்?
ஆன் பண்ணி நல்லா இருக்கு.
அப்படியா?
ம்.
இந்தா இது அதானே என்ன தானா ஆன் ஆகல?
ஆனா ஆனா இருக்காதா?
ஆன் ஆகாதானே.
ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. என்னம்மா?
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. பிரியாணி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, வச்சாச்சு. ஏன்னா நாளைக்கு எல்லா வேலையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சமையல் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பாய்.